Hi friends, welcome to our channel.
Hi friends,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எங்களுடைய செல்ஃப் இன்ட்ரோ முதல் டைம் வந்து நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதுவும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் உங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட நேம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் இருக்குது. என் நேம் வந்து திவ்யா. ஒரிஜினல் நேம் வந்து ராஜேஸ்வரி. வீட்டில் ஆனால் திவ்யான்னு தான் கூப்பிடுவாங்க. நான் படித்தது, பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து வேலூர். இப்போ வந்து ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டாக வந்து மாற்றிட்டாங்க ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக. ஸோ ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து நான் வந்து பிறந்து வளர்ந்தேன். அங்கே தான் வந்து என்னோடய ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப், அங்கேயே ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். நான் படித்து முடித்தது வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து படித்து முடிச்சிருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். ஏன்னா இங்கே ஹைதராபாத்தில் இருக்கிறதுனால பாப்பா கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவாங்க.
என்னோட பேர் வந்து பெனட். என்னுடைய ஊர் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்குள்ளே தான் இருக்குது. அழகான ஒரு வில்லேஜ் தான் மாடத்தட்டுவளை. நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணாலே எங்கள் ஊரோட அருமை எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நான் டுவெல்த்து முடித்தது எல்லாமே எங்கள் ஊரில் இருக்க ஸ்கூலில் தான், சட் லாரன்ஸ் ஸ்கூலு. காலேஜ் படித்தது வந்து சிங்காங்கடை, நாகர்கோவில் போகிற வழியில் தான் இருக்குது. அங்கே தான் நான் வந்து இன்ஜினியரிங் முடித்தேன். இப்போ வந்து ஒரு டென் இயர்ஸாக வந்து ஹைதராபாத்தில் ஜாப் பார்த்துட்ருக்கேன். நானே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். எப்படின்னா ஜாப்புக்கு போயிட்டு நைட்டு தான் வருவேன். வந்து பார்க்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் எங்கள் வீடியோ பார்க்குறாங்க. இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பாருங்கள். சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் வேணும். அவ்வளோதான். எங்களால் முடிஞ்சாலும் நாங்கள் வீடியோ போடுறோம். அடுத்த வீடியோவில் மறுபடியும் எங்கள் லைஃப்பை பற்றி நாங்கள் இனி ஒன்று ஒன்றா உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவோம்.
அடுத்தது கியூஎன்ஏ செக்ஷனாக கூட வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க.
ஆமாம்
ஸோ அதனால தான் முக்கியமாக இந்த வீடியோவே வந்து மேக் பண்ணுறோம். சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆகுது. ஆனால் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கப்புலாக உட்காந்து பேசுகிறோம்ல.
ஆமாம். இன்னொன்று முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். எங்களுக்கு அருமையான ஒரு அழகான குழந்தை, பெண் குழந்தை இருக்கிறா. அவள் இப்போ தூங்கிட்டு இருக்கிறா. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அவளையும் வச்சு நாங்கள் வீடியோ போடுறோம்.
ஆமாம்,
ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி.
கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, அது ரொம்ப பெரிய சப்போர்ட் தான். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு கமெண்ட்ஸும் கொடுக்குறீங்க, அதுவுமே பெரிய சப்போர்ட் தான். இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோஸு.
எங்களுக்கு இன்னொன்று என்ன சந்தோஷம்னா, நாங்கள் எல்லாரையும் மாதிரி கேமரா அப்படியெல்லாம் வச்சு வீடியோ எடுக்கலை. எங்கள்கிட்ட என்ன மொபைல் இருக்கோ அதை வச்சு தான் எடுக்கிறோம். அதுவும் எங்களுக்கு டைம் கிடைக்கும் போது தான். நான் ஜாப் போய்ட்டு நைட்டு வந்துடுவேன். ஒய்ஃபு தனியாக குழந்தைய வச்சு ஹேண்டில் பண்ணி எடுக்கிறதே பெரிய விஷயம். எந்தெல்லாம் என்கிட்ட அவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகாது. ஏன்னா இங்கே நானும் ஒய்ஃபும் பேபியும் மட்டும்தான். அதனால தான் நானே அவங்களுக்கு அலோடு பண்ணேன்.
முடிஞ்ச அளவு நாங்கள் போடுறோம். அதே மாதிரி எங்கள்கிட்ட ஏதாவது மைனஸ் பாயிண்ட் இருந்தால் நண்பர்கள் நீங்கள் வீடியோ பார்க்குறது நீங்கள் தான், உங்களுக்கு தான் அந்த வீடியோவில் உள்ள நிறை குறைகள் எல்லாமே தெரியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏதாவது மைனஸ் பாயிண்ட் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நாங்கள் எப்படி இதுக்கு மேலே வீடியோ போடணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலும் அதுவும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஆனால் இனிதான் மெயின் மெயின் விஷயமே இருக்குது எங்கள் லைஃப்பை பற்றி. இனிதான் நாங்கள் ஒவ்வொரு வாரமும் கண்டிப்பாக இனி ரெண்டு வாரம் சேர்ந்துருந்து தான் வீடியோ போடும்.
அப்டேட் கொடுப்போம்.
லைக் பண்ணுங்கள் மறக்காமல்.
Subscribe பண்ணுங்க.
Okay, thanks.
Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Okay, bye.